அண்ணாமலை விஜயாவை இங்கே வா விஜயான்னு கூப்பிடுறாரு. விஜயா என்ன பண்ணுறாங்க, உடனே போய் ஏங்க என்னத்துக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ ஒன்று கவனிச்சியா ரோஹிணியை, காலையிலேருந்து நல்லா தான் இருந்தா அந்த பொண்ணு, இப்போ கரெக்டாக மலேசியாக்காரங்க வரும்போது மட்டும் எப்படி பல்லு வலி வந்துச்சு? இப்போ பல்லு வலிங்கிறது நமக்கு வந்து திடீர்னு வராது, மொதல் நாள் வரும், அதுக்கு மொதல் நாள் வரும், இல்லை காலையிலே வரும். மீனா சொல்கிறா, மீனாவும் சுருதியும் சொல்கிறாங்க, தேங்காவை எடுத்து நல்லா சாப்பிட்டா, சாப்பிட்ட பிற்பாடு எப்படி பல்லு வலி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அதுதாங்க ஒரு மாதிரி இருக்குது, என்னன்னே தெரியலை. ஆனால் தேங்காய் சாப்பிட்டது அது வந்து போனது வந்ததெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மீனாவும் சுருதியும் சும்மாவே இருக்க மாட்டாளுங்க ரெண்டு பேரும். ஆனால் வந்து மீனா ரோஹிணி செஞ்சது வந்து தப்பு தான். ஏன்னா வந்ததுமே ஒரு வார்த்தை சும்மா சைகையாலே பேசிட்டு போயிருக்கலாம், அவங்க அப்பா அம்மா விலாசத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம், அட்ரஸை தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ரோஹிணி பண்ணது தப்பு தான், எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு விஜயா சொன்னவுடனே, இப்போவாவது புரியுதா விஜயா, என்னான்னு நீ வந்து கேளு, ரோஹிணி கிட்ட கேளு, இப்படியே அசால்ட்டாக இருக்காத, அவங்க குடும்பம் என்ன, அவங்க பின்னணி என்ன, எல்லாம் கேளு அப்படிங்கும்போது சரிங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியே வராங்க விஜயா. விஜயா வந்து ரோஹிணி ரோஹிணின்னு கூப்பிட்றாங்க. அப்போ ரூமை திறந்துட்டு போகிறாங்க விஜயா, ரூமுக்குள்ளே போகிறாங்க, ரோஹிணி ரூமுக்குள்ளே. ரோஹிணி உங்ககிட்ட பேசணும், மாமா வந்து உங்ககிட்ட பேச சொன்னாங்க அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. ஆமாம், நீ உண்மையிலே நீ மலேசியாவாம்மா, மலேசியாக்கார பொண்ணு தானா, இல்லை இங்கே உள்ள பொண்ணா? நீ வந்து உனக்கு பல்லு வலின்னு தெரியுது, தெரிஞ்சிருந்தாலும் அவங்க வந்திருக்காங்க, ஒரு வார்த்தை உங்கள் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, உங்கள் அப்பா பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கலாம்ல. அவர் சொன்னார் ஜெயிலில் எல்லாரையும் தெரியும் அப்படிங்கிறாரு அவர். ஜெயிலில் வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு கூட ஆள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து நீ எதுவுமே பேசாமல் உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி கண்டுக்காத மாதிரி போயிட்டியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா.
அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, ஏன் ஆண்டி நீங்களுமா நம்ப மாட்டேங்கிறீங்க? இப்போ மனோஜும் நம்ப மாட்டேங்கிறான், நீங்கள் நம்ப இல்லைம்மா, நீ பண்ணது அப்படி இருக்குல்ல, திடீர்னு நான் கூப்பிட்டேன், கூப்பிட்ட குரலுக்கும் நீ வரல. எப்போதும் நீ என்ன பண்ணுவேன், நான் கூப்பிட்டதுமே உடனே வந்துடுவேன். கூப்பிட்ட குரலுக்கும் வராமல் நீ பாட்டுக்கு அலட்சியமாக இருந்துட்டு அப்புறம் பல்லு வலின்ட்டு வர்றீங்களம்மா, அதை தான் கேட்டேன். உண்மையிலேயே உன் குடும்பம் யார், பின்னணி யாருன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் முன்கூட்டியே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம்ல. உங்கள் அம்மா உங்கள் நான் எல்லா பக்கமும் நான் பெருமடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என் மருமக மலேசியா மலேசியான்ட்டு, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஆண்டி நான் அவர்கிட்டலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது வந்து முத்து கூட்டிகிட்டு வந்த ஆள், அதனால் வந்து நான் அவர்கிட்டலாம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஏம்மா முத்து கூட்டிகிட்டு வந்தால் என்னம்மா, அவங்க நல்லவங்க தானே, அவங்க நல்லவங்கன்னு எப்படி தெரியும் ஆண்டி? முத்து ஒரு சமயம் வந்து அவரை வந்து நடிக்க அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல, இந்த மாதிரி நடிங்கன்ட்டு, என்னம்மா நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு ரோஹிணி கிட்ட விஜயா கேட்குறாங்க. இல்லை இல்லை ஆண்டி நான் வந்து முத்துவை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க, ரூம் உள்ளார போயிடுறாங்க. மனோஜ் வராரு. மனோஜ் ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன ரோஹிணி வந்தவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ பேசலையாம்ல அப்படிங்கும்போது, ஆமாம் உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பணம் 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 பணம், இங்கே அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, எங்கள் அப்பா வந்து ஜெயிலில் இருக்கிறாரு, உங்களுக்கு வந்து பணம் தான் தேவைப்படுது, இப்போ தான் உங்கள் அம்மா வந்து பேசிட்டு போகிறாங்க,
நீங்கள் எந்த ஊர், எந்த ஊர், மலேசியாவா, நீ தமிழ்நாடா, இந்தியாவா அப்படின்னு கேட்டு போகிறாங்க. இப்போ நீ வந்து கேட்குறியா அப்படி. என்ன ரோஹிணி இப்படி பேசுகிற, நீ பட்டு பட்டுன்னு பேசுகிற அப்படின்னு. ஆமாம் எனக்கு பல்லு வலி தாங்கலை, நீ போ அப்படின்னு சொல்கிற. அதை பல்லை பிடிக்காச்ச அப்புறம் என்ன பல்லு வலிங்கிற, ஊசியெல்லாம் போட்டாங்கல்ல, உன்னை அழைச்சிட்டு போய் உன் பல்லை பிடிங்கிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலை ரோஹிணி, என்னால் நம்பவே முடியலை, நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்றாரு. இப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, அவங்க பாத்ரூம் போகிறாங்க. பாத்ரூம் போனோடனே இவங்களுக்கு ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்ததையும் அட்டன் பண்ணுறாரு மனோஜ், அட்டன் பண்ணுறாரு. ஹலோங்கிறாரு. என்ன இன்னும் வாடகை கொடுக்காம இருக்கிறீங்க, வாடகை கொடுக்கணும்ல வீட்டுக்கு அப்படிங்கிறாரு. அதை கேட்டு, என்னய்யா எந்த வீட்டுக்குயா வாடகை, நாங்கள்லாம் சொந்த வீட்டில் இருக்கோம்யா, எந்த வீடு ரோஹிணி தான் நீங்கள் பேசுகிறது? ஆமாம் ரோஹிணி வீட்டுக்காரர் தான் பேசுகிறேன், நீங்கள் யார் அப்படிங்கும்போது, நான் களத்தூர்லேருந்து பேசுகிறேன், வீட்டு ஓனர் பேசுகிறேன், வாடகை இன்னும் கொடுக்கல, உடனே வந்து வாடகை கொடுங்க அப்படிங்கும்போது ரோஹிணி வர்றாங்க. பாத்ரூம்லேருந்து வந்தவங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என் ஃபோனை நீ எடுத்த அப்படிங்கிறாங்க. என்ன ரோஹிணி என் ஃபோனை ஏன் எடுத்தேங்கிற, நான் உன் புருஷன் தானே, உன் ஃபோனை நான் அட்டன் பண்ணாமல் வேறு யார் அட்டன் பண்ணுவா? சரி சரி சொல்லு விஷயத்த, உனக்கு என்ன இன்னொரு வீடாக இருக்குது, அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஃபோன் அடிக்கிறான் அப்படிங்கும்போது முழிச்சுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு எப்போதும் போல் நிற்கிது ரோஹிணி.
அப்போ மனோஜ் சொல்கிறாரு, யார் வீடு, ஏது வீடு, யார் அப்படின்னு.
இல்லை இல்லை மனோஜ், அது என் ஃப்ரெண்டு, நான் தான் 2 மாதமாக வாடகை கொடுக்குறேன். நம்மளே இங்கே வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது நீ ஏன் அது அவங்க வீட்டுக்கு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறா என் ஃப்ரெண்டு, அதனால் அது எந்த ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ஒரு பிரீத்திங்கிற ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு. உனக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே சொன்னேன், இப்போ என்ன புதுசு புதுசாக எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு ஃப்ரெண்டு இருக்குங்கிற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை ரோஹிணி அப்படின்னு சத்தம் போடுறாரு. சத்தம் போடும்போது இங்கே பாரு இதெல்லாம் பேசிக்கிட்டு இங்கே உட்காராத, நீ வெளியில் போ அப்படிங்கும்போது அவர் பாயை எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுறாரு. எல்லாம் 3 அண்ணன் தம்பி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ முத்து சொல்கிறாரு, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கும்போது, இல்லைடா எப்போதும் போல தாண்டா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ரவியும் அதே மாதிரி சொல்கிறாரு. இந்த 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் வந்து சொல்கிறாரு, என்னான்னு தெரியல இது ரவி, புதுசு புதுசாக வந்து ரோஹிணிக்கு ஒவ்வொரு ஃபோனாக வருது, இன்றைக்கி வீட்டு வாடகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் வருது அப்படிங்கும்போது அப்படியே முழிச்சுக்கிறார் முத்து. குடிச்சிருந்தாலும் அவர் வந்து அந்த செய்தியை காதில் வாங்குறாரு. காதில் வாங்கிட்டு சொல்கிறாரு, என்னடா வீட்டு வாடகை, எங்கடா வீடு பிடிச்சிருக்குற அப்படின்னு. நான் பிடிக்கலடா, ஏண்டா நீ வேற, நான் பிடிக்கலடா, ரோஹிணி வந்து ஒரு வீடு வந்து ஃப்ரெண்டுக்கு வாடகைக்கு பிடிச்சி கொடுத்துருக்காளாம், அந்த வீட்டுக்கு வாடகை கேட்டு ஒருத்தன் ஃபோன் அடித்தான், நான் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு ரோஹிணி என்ன பிடிச்சி பிடுங்குறாடா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு.